ஒரு காலத்துல வந்து உங்க குடும்பத்துல வந்து ரெட்டை குழந்தைங்க இருக்கா, அப்ப கண்டிப்பா என்னோட பொண்ணுக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படின்வாங்க. ஒண்ணு கணவன் சைட்லயோ இல்ல மனைவி சைட்லயோ யாருக்காவது ரெட்டை பிறப்பு இருந்ததுன்னா அந்த ஃபேமிலியில வந்து ஜெனட்டிக்கல் கண்டிப்பா வரத்துக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
ஒரு தாய்க்கு வந்து ரெட்டை குழந்தை பிறக்குதுன்னா அந்த ரெட்டை குழந்தையோட ஜாதகம் எப்படி இருக்கும்?
இயற்கையாகவே ரெட்டை குழந்தை பெற்று பெற்றுக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க அந்த தாய் ஜாதகத்துலேயோ அல்லது அந்த கணவர் ஜாதகத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா சனிங்கிற கிரகம் வக்கரமாவோ அல்லது எங்கள் ராஜநாடியில் விளிம்புன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகத்துக்கு முப்பது டிகிரி அப்படின்னா அப்போ இப்போ தான் உள்ள நுழையுது அப்படிங்கிற மாதிரி எங்கள் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து சனிங்கிற கிரகம் மாட்டிருந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் ரெட்டப்பிள்ளை பிறக்குது. இவங்க இந்த சனி அதிகாரம் ஆயிடுச்சு அப்படின்னு எங்கள் இதில் சொல்லும்பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெட்டப்பிள்ளை பிறக்கிறவங்க தன்னுடைய அடையாளத்தை படிப்படியாக மாற்றுறாங்க. அவங்க வந்து உள்ளூரில் இருக்கிறது இல்லை, ஊரை விட்டு வெளியில் போகிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். சூரியன் புதன் சனி காம்பினேஷனில் ஒருத்தர் ஜாதகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஐவிஎஃப் மூலமாக, மருத்துவத்தின் மூலமாக அவங்க வந்து ரெட்டப்பிள்ளை பெற்றுக்கிறாங்க. ஏன் அதை ரெட்டப்பிள்ளை பெற்றுக்கிறாங்க அப்படின்னா, ஐவிஎஃப் மூலமாக வந்து ஒன்று மட்டும் வைக்க மாட்டாங்க, ஒரு கருமுட்டை மட்டும் எடுத்து வைக்க மாட்டாங்க. மூணோ ரெண்டோ நாலு கூட சில இடங்களில் வைக்கிறாங்க. அதில் வந்து ரெண்டு அடி வாங்கிட்டாலும் ரெண்டு வந்து பொழைச்சி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போ யார் ஜாதகத்தில் எல்லாமே சூரியன் புதன் சந்திரன் சனி காம்பினேஷன் இருக்கோ அவங்க வந்து ஐவிஎஃப் மூலமாக, அதாவது மாற்று மருத்துவத்தின் மூலமாக இந்த ரெட்டை பிள்ளைக்கு ட்ரை பண்ணுறாங்க.